பார்வையற்ற குழந்தைகளை வளர்ப்பதில் பெற்றோர்கள் சந்திக்கும் சவால்கள், இதை பற்றி பார்க்கலாம். ஒரு குழந்தை ஊனத்தோட பிறந்துருச்சுனாவே பெற்றோர்களுக்குள்ள மிகப்பெரிய துயரம். நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நமக்கு போய் ஏன் அந்த குழந்தை இப்படி பிறந்திருக்குங்கிறது தான். இதை பெருசாகிற மாதிரி தான் சுற்றத்தாரும் உறவினர்களும் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பாவம் செஞ்சுருக்கீங்க, அந்த பாவத்தோட விளைவு தான் இந்த குழந்தை இப்படி வந்து பிறந்திருக்கு இப்படின்னு மெதுவாக சொல்லுவாங்க. ஏதாச்சும் சண்டையோ சச்சரவோ வரும்போது நீலாம் இப்படி ஆறதுனால தான்டா உன் புள்ள வந்து இப்படி பிறந்திருக்கு, இது மாதிரியான பேச்சுக்கள் வந்து பெற்றோர்களை உளவியல் ரீதியாக பெரிதும் பாதிக்கும். அடுத்தது பெற்றோர்கள்ட்ட இன்னொரு மிகப்பெரிய கேள்வி எழும், இந்த குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, இந்த குழந்தைய நம்ம எப்படி வளர்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான மிகப்பெரிய ஒரு கேள்வி அவங்கள்ட்ட இருக்கும். ஒரு குழந்தை பார்வை இல்லாமல் பிறந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா, பிறந்தவனே தெரிஞ்சுக்கணும்னா கண் வித்தியாசமாக இருக்கணும், இல்லாட்டி கண் வந்து இல்லாமல் கூட குழந்தைகள் பிறக்கும். அதே கண் நல்லா இருக்கும், ஆனால் அந்த குழந்தைகளுக்கு பார்வை குறைபாடு இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மாதம் கூட ஆயிடலாம். எனக்கு அப்படி தான், நான் பிறந்து ஒரு மாதம் கழிச்சு தான் எனக்கு பார்வை இல்லைங்கிறதையே கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா குழந்தை வந்து அம்மா முகத்தை பார்க்காது, லைட்டாக பார்க்கும், இல்லாட்டி எங்கிட்டோ சிரிச்சுக்கிட்டு இருக்கும், குரல் வர்ற திசையை நோக்கி சிரிக்கும். இப்படிப்பட்ட வித்தியாசமான அறிகுறிகள் மூலமாக அந்த குழந்தைக்கு பார்வை இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக இந்த குழந்தைக்கு பார்வை இல்லை அப்படின்னா அந்த குழந்தையை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற கேள்வி எழும்போது சுற்றத்தார்கள் வைக்கிற இன்னொரு கோரிக்கை, எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு, புள்ளைய கொன்றுடலாம், பெருசாக வளர்ந்து ஏன் இது தடவிட்டு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட போகுது, அதுக்கு பதில் சின்ன வயசுலேயே கொன்னுடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆலோசனையை வைப்பாங்க. இது மாதிரி ஆலோசனையையும் என் பெற்றோர்கள்ட்ட வச்சாங்க. ஆனால் என் பெற்றோர்களை வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால அடுத்ததாக என்னென்னா மருத்துவ ஆலோசனைகள். அரசு மருத்துவமனையிலையோ அரவிந்த் போன்ற கண் மருத்துவமனைகள்லையோ குழந்தைய காட்ட சொல்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் ஊரில் உள்ள எல்லாரும் வந்து தனக்கு தெரிஞ்ச மருத்துவங்களை தான் தான் பெரிய மருத்துவருங்கிறத அங்கே அப்போ தான் நிரூபிக்க பார்ப்பாங்க. நாட்டு மருத்துவம் அல்லது கிராம மருத்துவம் அப்படிங்கிற ஏதோ ஒரு பேரில் பல பரிசோதனை முயற்சிகளை குழந்தையோட கண்களில் அரங்கேற்ற பார்ப்பாங்க. பல வித்தியாசமான மூலிகைகளை கண்ணில் அரைச்சி விடுறது, இது மாதிரியான வித்தியாசமான முயற்சி பரிசோதனை முயற்சிகளால் குழந்தைக்கு தெரிகிற குறை பார்வை கூட முழுசும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி பார்வை இழந்த நபர்களை எங்கள் விடுதியில் நான் நிறையாவே பார்த்துருக்கேன். அதனால் இது மாதிரியான பரிசோதனை முயற்சிகளில் பெற்றோர்கள் ஈடுபடக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து மனம் ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று செஞ்சாவது நம்ம குழந்தைக்கு கண்ணு தெரிஞ்சிடாதா அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இது போன்ற விடயங்களை வந்து பெற்றோர்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததாக பெற்றோர்கள் வந்து தங்கள் குழந்தைக்கு பார்வை இல்லைங்கிறத உலகத்துக்கிட்ட சொல்லத்துக்கு கற்றுக்கணும், அதை ஏற்றுக்க கற்றுக்கணும். இது சில டயத்தில் பெரிய பெற்றோர்கள்ட்ட இருக்கிறது கிடையாது. வெளியில் போகும்போது தங்கள் குழந்தைக்கு பார்வை இல்லை அப்படிங்கிறத வெளிக்காட்டுறதுக்கு அவங்க தயங்குறாங்க. இது வந்து சில சமயத்தில் வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து பாதகமாக அமைஞ்சு போயிடுது. சில டயத்தில் தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைக்கு யாருமே வந்து உதவி செய்ய வர்றது கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில நம்ம குழந்தைக்கு பார்வை இல்லைங்கிறத பெற்றோர்கள் உலகத்துக்கு சொல்ல கற்றுக்கணும். தொடக்கத்தில் அதை புரிஞ்சுக்கவும் கற்றுக்கணும்.
அடுத்ததாக பார்வையற்ற குழந்தைகளை வளர்த்துட்டு பெற்றுட்டோம், அதை வளர்க்கணும், அதுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படிங்கும்போது சில பேர் வந்து சாதாரண பள்ளிக்கூடத்திலே சேர்க்கறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க, போராடுவாங்க. ஆனால் அவங்களுக்கான சிறப்பு பள்ளிகள் இருக்குங்கிறது பெற்றோர்களுக்கு தெரிய வராது. சில பெற்றோர்களுக்கு தெரிய வர்றதுக்குள்ளே அது என்ன ஆயிடுதுன்னா, அந்த குழந்தைக்கு 10 வயசோ 12 வயசோ ஆயிடுது. இது மாதிரியான குழந்தைகளை கூட எங்கள் பள்ளிக்கூடத்தில் நான் நிறையாவே பார்த்துருக்குறேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்து 10 12 வயசில் கொண்டாந்து பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பாங்க. அடுத்தது குழந்தைகளை வந்து நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. எதுக்கு நம்ம குழந்தைய வெளில அனுப்பி கஷ்டப்படுத்தி எல்லாம் படிக்க வைக்கணும், அல்லது இது மாதிரி பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது தெரியாமல் என்ன செய்வாங்கன்னா, நான் சாகுற வரையும் இந்த குழந்தைக்கு நான் குடிக்கிற கஞ்சியில் ஒரு வாய் கஞ்சி அந்த குழந்தைக்கும் ஊற்றிட்டு போகிறேன்னு வீட்டிலேயே வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து மிகப்பெரிய தவறாகி போயிடுது. அந்த குழந்தைக்கு எதிர்காலம் தெரியாமல் போயிடுது, அந்த குழந்தை எப்படி வளரணுங்கிறது தெரியாமல் போயிடுது. 30-40 வயசை தாண்ட நபர்கள், இது மாதிரி நபர்கள் எங்கள் விடுதிக்கு வந்து இப்படியெல்லாம் நான் பார்வையற்றவர்களால் சுயமாக இயங்க முடியுமா, எனக்கு தெரியாமல் போச்சேன்னு மிகப்பெரிய தங்களோட இளமை காலத்தையே இழந்துட்டோமே அப்படின்லாம் வருத்தப்பட்டதெல்லாம் உண்டு. எனவே குழந்தைகளுக்கு நல்லது செய்கிறோம்னு நினச்சி பெற்றோர்கள் இது மாதிரியான தவறான முடிவுகளையும் செய்யக்கூடாது. மேலும் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவுன்னா என்ன? குழந்தைகள் வந்து இப்போ வந்து பெரும்பாலும் எல்லாமே மருத்துவமனையில் பிறக்குது. அதனால ஊனமுற்ற குழந்தை அப்படின்னு தெரிஞ்சவொடனே இங்கே இங்கே பள்ளிகள் இருக்குது, இது மாதிரியான முயற்சிகள் இருக்குன்னு நம்ம பெற்றோர்கள்ட்ட சொல்லலாம். அதே சில சமயம் சில குழந்தைகளுக்கு ஊனத்தை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறது தெரியும்போது எல்லா குழந்தைகளுக்கும் ஏதாச்சும் ஒரு இந்த கையேடு மாதிரி ஒன்று தயாரித்து வழங்கலாம். அதில் ஊனமுற்ற குழந்தைகளுக்கும் குழந்தைகள்னால் இப்படி வளர்க்கணும், அவங்களுக்கான விடுதிகள் பள்ளிகள் இங்கே இங்கே இருக்குது, இது போன்ற விடயங்களை நம்ம தெரிவிக்கணும். அதே மாதிரி வித்தியாச வித்தியாசமான முறையில் உளவியல் ரீதியான துயரங்களை வந்து பெற்றோர்களுக்கு கொடுக்கறதுக்கு முயற்சிப்பாங்க. என்னென்னா, என்னை வந்து எங்கள் அம்மா வந்து பள்ளிக்கூடத்தில் எங்கள் வீட்டில் 2 பேருக்கு பார்வை இல்லை, 2 பேரையும் கொண்டு விடுதியில் சேர்த்த பிறகு ஊரில் பேசிக்கிருக்காங்க, 2 பேரையும் கொண்டே எங்கோ தூரத்தில் விட்டுட்டு இவ சீவி சிங்காரிச்சுட்டு திரிறான்னு. இப்படி வித்தியாச வித்தியாசமான உளவியல் ரீதியான பிரச்சனைகளை நமக்கு கொடுக்க முயற்சிப்பாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஆறுதல் சொல்ல வர்றேன்ட்டு வருவாங்க. ஆனால் ஆறுதல் சொல்ல மாதிரி வந்து நம்ம படுற துன்பத்தை அவங்க ரசிக்கத்தான் வருவாங்க. பெரும்பாலும் யாரும் ஆறுதல் சொல்ல வர்ற மாதிரி வந்துட்டு நம்ம படுற துன்பத்தில் அவங்க இன்பம் காணத்தான் நினைப்பாங்க. அதனால் இவற்றையெல்லாம் முதல்ல தாங்கிக்கணும் பெற்றோர்கள். அதுபோல் பெற்றோர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் இன்னொன்று இருக்கணும். என்னென்னா, குழந்தைகளை சரியான விடுதிகள்லையோ அல்லது சரியான பள்ளிகளில் சேர்க்கணும். சில டயத்தில் பலரும் வந்து பல ஆலோசனை சொல்லுவாங்க. ஏன்னா அந்த யானை இழைச்சிச்சுன்னா எறும்பு கூட வந்து அறிவுரை சொல்லும் மாதிரி பல பேர் சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொன்னாங்க, கும்பகோணத்தில் ஒரு விடுதி இருக்குது, அங்கே போய் சேருங்க, குழந்தைய பார்த்துக்குவாங்க, காலையில் தட்டை எடுத்துகிட்டு போய் எங்கிட்ட காசு வசூலிக்க விடுவாங்க, அந்த காசை உங்களுக்கு மாதம் மாதம் அனுப்பி வச்சுருவாங்க, குழந்தை சின்ன வயசுல சம்பாரிச்சதும் ஆச்சு, உங்களுக்கு காசு வந்த மாதிரியும் ஆச்சு, இது மாதிரியான விடயங்களை சொல்லி அனுப்புவாங்க. இது மாதிரியான தவறான வழிகாட்டுதல்கள் பிள்ளைகளை பிச்சை எடுக்க வைக்கக்கூடிய தொழிலில் தள்ளத்துக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியக்கூடிய வாய்ப்பு. எனவே சரியான ஆலோசனைகளை கேட்டு சரியான முயற்சிகளை எடுத்தால் குழந்தையோட எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். பெற்றோர்களுக்கு, ஊனமுற்ற குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு பொறுமைங்கிறது அவசியம். குழந்தையோட மொழி அல்லது அதுகளோட நடவடிக்கைகள் எல்லாமே புதுசாக இருக்கும். அதனால் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு பெற்றோர்களுக்கு பொறுமை அவசியம். அதே மாதிரி ஊரார் சுற்றத்தார் சொல்கிற கொடிய சொற்களை தாங்கிக்கிறதுக்கும் பெற்றோர்களுக்கு பொறுமை வேணும். ஏன்னா ஒரு விதையானது இன்னைக்கு முளைச்சு இன்னைக்கு போட்டவுடனே நாளைக்கு பலன் தராது. அதே அது வளர்ந்து மரமாகி பலன் தரும்போது ஊரில் உள்ள எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய நிலைமை இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, பல துறைகளில் ஊனமுற்றோர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே ஊனமுற்ற குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. அவர்களை சிறப்பாக வளர்த்தால் அவர்களது எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். எனவே இத்தகைய சவால்களை சந்தித்து நிச்சயம் குழந்தைகளை சிறப்பாக வளருங்கள். உங்கள் குழந்தைகள் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம். இவன் பொன் சக்திவேல்.